காத்திருக்கிறாள் அம்மா. இது ஒரு குடும்ப கதை. காற்றில் மரம் அசைந்து காய்ந்த இலைகளை விழச் செய்தது. முருங்கை பூக்கள் உதிர்ந்தது. போராடும் சக்தி இல்லாத பூக்கள் உதிர்ந்தன. இரண்டொரு தென்னை மட்டைகள் விழுந்தது. இயற்கையின் வினோதத்தை பாருங்கள். வெளியே இருந்து வரும் எதிர் விசையை எதிர்க்க சக்தி இல்லாத இளம் பூக்களும் உதிர்கின்றன. முதிர்ந்த சருகும் உதிர்கிறது. இதனால் அறியப்படுவது யாதெனில், எதிர்த்து போரிட முடியாத எது ஒன்றும் முதிர்ந்த சருகுக்கு ஒப்பானதே. மதிய வேளை என்பதால் தெருவில் யாரும் இல்லை. ஜன்னல் வழியாக தேவகி அம்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். தேவகி அம்மாவால் முன்னை போல் அதிகமாக தோட்டத்தில் கவனம் செலுத்த முடியவில்லை. இப்பொழுதெல்லாம் வீட்டை விட்டு இறங்குவதே இல்லை. மூட்டு வலி வேறு. கூட்டிப் பெருக்க லட்சுமி ஒரு வாரம் ஒரு முறை வருவாள். கொய்யா மரத்திற்கு மருந்தடிக்கச் சொல்லணும், தண்ணி தொட்டியை கழுவச் சொல்லணும். தேவகி அம்மா மனதிற்குள் லட்சுமியின் வேலையை வரிசைப்படுத்தி கொண்டார். இருமல் சத்தம் சிந்தனையை மாற்றியது. கணவர் சேகரின் குரல் கேட்டது. இனி அவருக்கு டீ போட்டுவிட்டு வேலையை ஆரம்பித்தால் சரியாக இருக்கும். பால் பேக்கெட் கொடுக்கும் பையன் பேக்கெட்டை கதவில் உள்ள கூடையில் போட்டுவிட்டு போனான். சேகர் மதியம் மட்டுமே பால் பேக்கெட் போடச் சொல்லியிருக்கிறார். காலையில் யாரும் தூக்கத்தை கெடுக்கக்கூடாது என்பது அவர் எண்ணம். சேகர் டீ குடித்துவிட்டு வாக்கிங் செல்ல தயாரானார். என்னங்க, வரும்போது கீரை மறந்துடாதீங்க. ம், சரி சரி, வேற என்ன வேணும்? வேற ஒன்றும் வேணாம். Sekar walking shoe, track pant, T shirt என்று காலேஜ் பையனைப் போல கிளம்பி போனார். இட்லி மாவை ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியே எடுத்து வைத்தவாறு தேவகி வாய்க்குள் புலம்பினாள். புலம்பல் என்னவென்று சேகருக்கு தெரிந்தால் அவ்வளவுதான். இருவரும் சண்டைக்கார தம்பதிகள். சேகர் தனியார் கம்பெனியில் வேலை பார்த்தவர். தற்போது ஓய்வு பெற்று 2 வருடங்கள் ஆயிற்று. இருந்தாலும் இன்னும் 40 வயதிற்கு மேல் மதிப்பிட முடியாது. தலைமுடிக்கு டை, உடம்பு ஆரோக்கியத்திற்கு வாக்கிங் என்று பட்டையை கிளப்பும் என்றைய அப்பா. தேவகி பாவம், இவரை விட 8 வயது சின்னவர். தலைமுடி இடுப்பிற்கு கீழே இருந்தாலும் டை அடிப்பதில் ஆர்வமில்லை. மெலிந்த உடல்வாகு. ஆனால் தோற்றம் அவர் வயதிற்கு ஏற்றாற்போல் இருந்தது. ஒரு மகன், ஒரு மகள், இருவரும் திருமணமாகி செட்டிலாகிவிட்டனர். மகள் கீதா பெங்களூரில் இருக்கிறாள். 2 பிரசவம் வரை நெருக்கமாக இருந்த உறவு. அதன் பின் கால ஓட்டத்தில் சற்று விலகித்தான் இருந்தது. மாதம் ஒரு முறை ஃபோனில் பேசுவாள். கூடவே பேரன்கள் பேசுவார்கள். அதோடு சரி. இப்பொழுதெல்லாம் இங்கு வருவதும் குறைந்துவிட்டது. பேரன்கள் இருவரும் கராத்தே கிளாஸ், பாட்டு கிளாஸ் என்று எப்பவும் பிஸி. அதனால் தேவகி அவர்களை கட்டாயப்படுத்துவதில்லை. அடுத்து மகன் ராஜா, தங்கையின் திருமண சுமை காரணமாக சீக்கிரமே வெளிநாடு சென்றவன். பாவம், மற்ற பசங்க மாதிரி என்ஜாய் பண்ணாத நல்ல ஜீவன். இன்று வரை தேவகியின் நம்பிக்கை நட்சத்திரம். நல்ல நண்பன். மருமகள் படித்தவள், அழகான பேத்தி. இதுவரை குறை சொல்ல ஏதுமில்லை. மகன் சனி ஞாயிறு 2 நாளும் அம்மாவோடு பேசுவான். அவள் குறையெல்லாம் கேட்டு சமாதானம் செய்யும் ஜீவன். தேவகி அந்த நாளுக்காக வாரம் முழுவதும் காத்திருப்பாள். சேகர் ஆரம்பம் முதலே அதிக குடும்பப்பற்று இல்லாதவர். நேரில் பார்த்தால் பாசத்திற்கு குறைவில்லை. நண்பர்கள் வட்டம் எப்போதும் அதிகம். குடும்பத்தோடு அதிக நேரம் செலவிட்டதே கிடையாது.
தேவகிக்கு ஆரம்பத்தில் வேதனையாக இருந்தாலும் பழகித்தான் போனது. பிள்ளைகளின் திருமணத்திற்கு பின் தனியாக கஷ்டப்பட்டார். மகன் மகளின் போனை எதிர்பார்த்து காத்திருந்தார். அவருக்கு வேறு உலகம் கிடையாது. அப்பப்போது உறவுகள் வந்து சென்றனர். விசேஷங்களுக்கு அழைப்பிதழ் வந்தது. சேகர் தனியாகவே சென்று வந்தார். தேவகியின் உடல்நிலை அவருக்கு சாதகமாக அமைந்தது. மகன் வாங்கி கொடுத்த காரில் மைனர் போல் சென்று வருவார். தேவகியும் எந்த எதிர்ப்பும் காட்ட மாட்டார். இட்லியை சுட்டு வைத்துவிட்டு டிவியில் மூழ்கி போனார். தேவகிக்கு அந்த சீரியல் கதை அப்படியே இவர் வாழ்க்கையை சொல்வது போல் இருந்தது. இடையில் சாமிக்கு விளக்கேற்றி வைத்தார். டிஃபனை தயார் செய்து டைனிங் டேபிள் மீது வைத்தார். மணி 7. சேகர் கீரையோடு வந்தார். தேவகி மெல்ல அதை சுத்தம் செய்து ஃப்ரிட்ஜில் வைத்துவிட்டு இருவரும் இரவு உணவை முடித்தனர். இனி 11 மணி வரை சேகரின் கையில் தான் ரிமோட். தேவகி திரும்ப பெட்ரூம் ஜன்னல் அருகில் வந்து அமர்ந்தார். இரவில் மளிகை கடை தெளிவாக தெரிந்தது. ஒரு இளம்பெண் மாவு பேக்கெட் வாங்கி கொண்டு வேகமாக வண்டி ஓட்டிச் சென்றாள். இரண்டொரு வயதான பெண்கள் வாக்கிங் என்ற பெயரில் மெல்ல நடந்து கொண்டிருந்தார்கள். தேவகிக்கு பையன் இந்த முறை வரும்போது மூட்டு வலிக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று தோன்றியது. மற்றவர்கள் இப்படி உலாத்துவதை பார்த்தால் தேவகிக்கு தானும் அவர்களோடு நடக்க ஆசை வரும். மளிகை கடை மூடும் நேரம் வந்துவிட்டது. அப்போது பைக்கில் வந்த ஒரு இளம் ஜோடி இறங்கி ஏதோ வாங்கினார்கள். அவர்கள் கையில் சின்ன குழந்தை இருந்தது. அண்ணாச்சி ஏதோ சத்தம் போட்டுக்கொண்டே சாமான்களை கொடுத்து அனுப்பினார். தேவகிக்கு எண்ணம் தன் மகனிடம் சென்றது. தன் மகனும் எப்படித்தான் வெளிநாட்டில் குழந்தையை வைத்துக்கொண்டு எப்படித்தான் சமாளித்தானோ என்று மனம் கலங்கியது. தன்னால் முடிந்தவரை மகனிடம் எதுவும் கேட்டு தொந்தரவு செய்யக்கூடாது என்று நினைத்து கொண்டாள். அதே நேரத்தில் மளிகை கடையையும் மூடிவிட்டார்கள். தேவகி அம்மாவிற்கு இனி வேடிக்கை பார்க்க எதுவுமே இல்லை. படுக்கையில் படுத்தார். உறக்கம் வரவில்லை. எண்ணங்கள் பின்னோக்கி சென்றது. இந்த வீட்டுக்கு முதன் முதலில் வந்தது, முதல் இரவு, முதல் விருந்து, முதல் சண்டை என்று எல்லாம் நினைவிற்கு வந்தது. குழந்தைகள் மீது தேவையில்லாமல் காட்டிய கோபம், அடித்த அடி, பின்பு கோபம் தீர்ந்த பின் அவர்களை கட்டிப்பிடித்து அழுதது. இன்று ஏனோ தேவகி அம்மாவிற்கு குழந்தைகளின் ஞாபகம் அதிகமாகவே வாட்டியது. மறுநாள் காலை கோமதி அம்மா 8 மணி ஆகியும் எழுந்திருக்கவில்லை. சேகர் கோபமாக, கோமதி என்ன இன்னும் தூக்கம், வீட்டில் வேலை அதிகமோ கிண்டல் செய்யும்படி குரல் எழுப்பினார். பதில் கூறாமல் மெல்லமாக எழுந்து பாத்ரூமுக்கு சென்றார். வெளியே வரும்போது கண்கள் நனைந்திருந்தது. அதை கவனிக்க சேகருக்கு நேரமில்லை. தேவகி கொடுத்த டிஃபனும் டீயும் குடித்துவிட்டு நண்பர்களை பார்க்க கிளம்பிவிட்டார். மதிய சாப்பாட்டுக்கு வரமாட்டேன், வெயிட் பண்ண வேணாம். நம்ம குமாரசாமி இடம் பார்க்க போகணும்னு சொன்னார், சாயங்காலம் தான் வருவேன். சரி என்று தலையாட்டினாள் தேவகி. ஆமாம், எப்பப்பாரு ஒரு சோகம் மூஞ்சில். மனதிற்குள் சேகர் நினைத்து கொண்டே காரை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். தேவகிக்கு சாப்பிட தோன்றவில்லை. மகன் இந்த வாரம் வேலை விஷயமாக வெளியூர் செல்வதால் அடுத்த வாரம்தான் பேசுவதாக சொல்லியிருக்கிறான். ஆகவே இந்த வாரம் அவன் குரலை கேட்கவில்லை. மனம் வெறுத்து போனது. மகள் நாம கூப்பிட்டா கோபப்படுவா.
ஏம்மா, நானே உன்னை கூப்பிடலான்னு தான் இருந்தேன், அதுக்குள்ள என்று சமாளிப்பாள். தேவகியின் தனிமையை போக்க லட்சுமி வந்தாள். அம்மா அம்மா. குரல் கேட்டதும் தேவகி அம்மா ஓட்டமும் நடையுமாக கதவை திறந்தார். வா லட்சுமி வா, நாளைக்கு தான் வரேன்னு சொன்னேன். ஆமாம்மா, இன்னைக்கு வேற எங்கேயும் வேலை இல்லை, சரி உங்களை பார்க்கணும் போல இருந்தது, அதாம்மா. பேசிக்கொண்டே வீட்டை பெருக்கி துடைத்தாள் லட்சுமி. தேவகி அம்மாவிற்கு மனதிற்குள் தன் மகள் வந்தது போலவே இருந்தது. மனதிற்குள் ஒரு உற்சாகம் தொற்றிக்கொண்டது. ஏம்மா சொன்னா கோபப்படாதீங்க, தம்பி அமெரிக்காவிலிருந்து வந்தாதான் நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போகணுமா என்ன? உங்கள் வயசு பொம்பளைங்களெல்லாம் பாருங்க எப்படி இருக்காங்கன்னு. உங்கள் உடம்ப சரியாக பார்க்காம கிளவி மாதிரி ஆயிட்டீங்க. சாரு பாருங்க எப்படி அவர் உடம்ப பார்த்துக்கிறாருன்னு. போடி, உனக்கு என்ன தெரியும்? 5 வருஷம் முன்னாடி தான் என்னோட மாமியார் இறந்து போனாங்க. அது வரைக்கும் நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஒரு பூ வச்சா பிடிக்காது, அவர் கூட பேசினா பிடிக்காது. கடவுளே, படுத்த படுக்கையாக இருந்தப்ப கூட என்னை நிம்மதியாக விடலை அவங்க. அவங்க போன பின்னால் தான் அவர்கிட்ட தைரியமாக சண்டை போடவே ஆரம்பித்தேன் தெரியுமா? லட்சுமிக்கு பார்க்க பாவமாக இருந்தது. அம்மா, சாரை கூப்பிட்டு ஆஸ்பத்திரிக்கு போங்களேன். இல்லை லட்சுமி, அவருக்கு பொறுமை இருக்காது. என் பையனாக இருந்தா என் கூட பொறுமையாக வருவான், கோபப்பட மாட்டான். அம்மா, நீங்கள் சாரை ஆரம்பத்திலேயே விட்டுட்டீங்க. சரி, அதை விடு லட்சுமி. என் பேத்தி எப்படி வளர்ந்துட்டா தெரியுமா? இந்த தடவை இங்கே வந்துட்டு போன பின்னாடி அவளை ஸ்கூலில் சேர்க்க போகிறாங்களாம். அப்படியா அம்மா? அவள் இப்போ நல்லா தமிழ் பேசுகிறா தெரியுமா? தம்பி இந்த தடவை வரும்போது அவங்க கூட போகலாம்னு இருக்கேன் லட்சுமி. சந்தோஷம்மா, போயிட்டு வாங்க. அப்போ தான் சாருக்கும் உங்கள் அருமை தெரியும். கூடவே இருக்கிறப்போ தெரியாது. அருமை தெரியுதோ இல்லையோ, நான் என் பையன் கூட சந்தோஷமாக இருப்பேன். மதிய உணவுக்கு பின் லட்சுமி கிளம்பினாள். அம்மா, உடம்ப பார்த்துக்கோங்க, நான் அடுத்த வாரம் தான் வருவேன். கதவை சாத்திவிட்டு சோபாவில் அமர்ந்தார். சாதாரணமாக தேவகி அம்மாவிற்கு ஸ்மார்ட் போனை உபயோகிக்க தெரியாது. இன்று ஏனோ அதை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தார். மகள் ஆன்லைனில் இருப்பதை பார்த்தார். தனக்கு ஏதாவது மெசேஜ் அனுப்புவாளா என்று சில நிமிடங்கள் காத்திருந்தார். ஏமாற்றத்தோடு தன் மகன் அனுப்பிய வீடியோ போட்டோக்களை பார்த்தார். எத்தனை முறை பார்த்தாலும் கோமதிக்கு ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு புதிய விஷயம் கிடைக்கும். மகனிடம் பேசத் தோன்றியது. உன்னை எத்தனை முறை அடிச்சிருப்பேன், ஒரு முறை கூட என்கிட்ட உனக்கு கோபம் வரலையா? உன்னை நான் என்ன சொல்லுவேன் மவனே? தந்தை என்று சொல்ல மாட்டேன், அவர் என்னை பலமுறை திட்டியிருக்கிறார். தாய் என்று சொல்ல மாட்டேன், அவர் என்னை 10 மாதம் மட்டுமே சுமந்தார். நீ எனக்கு என்னவென்று சொல்வேன் மகனே? உன்னை நான் 10 மாதங்கள் மட்டுமே சுமந்தேன். நீ என்னையும் என் கடமையும் சேர்த்தல்லவா சுமக்கிறாய். உன்னை வரவேற்க அம்மா எப்பவும் காத்துக்கொண்டே இருப்பேன்.
தன் டைரியில் எழுதி வைத்தார். மனம் நிம்மதியாக இருந்தது. மகனிடம் பேசிய திருப்தி கிடைத்தது. மெல்ல படியிறங்கி தோட்டத்தில் செடிகளை பார்வையிட்டார். இந்த கொய்யா மரம் மகன் 10வது படிக்கும்போது வைத்தது. இந்த ரோஜா செடி மகள் காலேஜ் டூர் போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்தது. தென்னை மரங்கள் இவர் வரும்போதே இருந்தது. இன்று தோட்டம் சுத்தமாக இருந்தது. எல்லாம் லட்சுமி கைவண்ணம். இன்று பூத்த சில மல்லிகை பூக்களை தலையில் சொருகிக் கொண்டார். இருள் ஆரம்பித்தது. திரும்ப வீட்டிற்குள் வந்து அமர்ந்தார். இரவு உணவிற்கு சேகர் வந்து சேர்ந்தார். இன்னைக்கு லட்சுமி வந்துச்சா? ம், அதான் வீடு சுத்தமாக இருக்கு. எப்போதும் போல சேகர் நியூஸ் சேனலில் பிஸியானார். தேவகி படுத்துக்கொண்டே இன்னும் 4 நாட்கள் காத்திருக்கணும் மகனோடு பேச என்று எண்ணிக்கொண்டே கண்களை இறுக மூடி தூங்க முயற்சி செய்தார். இன்றும் சேகர் காலையில் நேரத்தில் எழுந்தார். தேவகி தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து, என்ன தேவகி, வர வர நீ ரொம்ப லேட்டாக எழுந்திருக்கிற, உடம்பு ஏதாவது சரியில்லையா? பேசாமல் இருந்தார். சேகர் எப்போதும் இந்த மாதிரி மனைவியை கேட்டதில்லை. அவருக்கு அவங்க அம்மா அதை சொல்லித் தரவில்லை. எப்போதும் கடுகடுவென்று பேசுவதே அவரின் இயல்பு. ஒருவேளை அவர் இப்படி பேசியதை கோமதி எதிர்பார்க்கவில்லை. அவரிடம் இருந்த பதிலும் இல்லை. என்னம்மா, ரொம்ப உடம்பு முடியலையா? சத்தமில்லை. கொஞ்சம் பெட்ஷீட்டை விலக்கிவிட்டு தொட்டு பார்த்தார். தேவகி, தேவகி. மௌனம், சத்தமில்லை. சேகர் சற்று நேரம் ஒன்றும் புரியவில்லை. நிதானித்து கொண்டு ஆம்புலன்ஸை வரவழைத்தார். வந்த மருத்துவர் தேவகி இறந்துட்டாங்க என்பதை உறுதி செய்துவிட்டு சென்றார். அதற்குள் அக்கம் பக்கம் எல்லோரும் வந்து சேர்ந்தார்கள். கூட்டம் அதிகமானது. மகனுக்கும் மகளுக்கும் தகவல் தெரிவித்தனர். கண்ணாடி பெட்டியில் அம்மா பூ மாலைகளோடு தான் பெற்ற செல்வங்களுக்காக எப்போதும் போல காத்திருந்தார்.